இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது மனோஜின் வீட்டை வந்து பார்க்க போக எல்லாரும் வந்து ரெடியாகி கொண்டிருக்கிறார்கள். மீனா வந்து பூ கட்டி கொண்டிருக்கிறார். அங்கே வந்த முத்து மீனாவுக்கு வந்து உதவி செய்கிறார். அப்போது வந்து மீனா ஓர்டர் கொடுத்த மண்டபத்திற்கு வந்த சிந்தாமணி பற்றி முத்துவிடம் வந்து கூறுகிறார். அவங்க பேசிய நடவடிக்கையே சரியில்லை அப்படின்னு சொல்லி, அவங்க ஓர்டர் நான் தட்டி பறிக்கலையே, என்னோட வேலையை பிடிச்சி கல்யாண ஓர்டர் தாராங்க, இவங்க ஏன் இப்படி பண்றாங்கன்னு தெரியல என்று சொல்லி கொண்டிருக்கிறார். முத்து புது வேலை ஆரம்பிச்சா அப்படித்தான் நடக்கும், வீடு பார்த்துக்கலாம் என்று சமாதானப்படுத்துகிறார். அடுத்த நாள் வந்து எல்லாரும் வந்து மனோஜின் புதிய வீட்டை பார்க்க செல்கிறார்கள். கார்ல போய் இறங்கியதும் விஜயா வந்து ஓடி சென்று வீட்டை வந்து பார்க்கிறார். இவ்வளவு பெரிய வீடா, சொர்க்கம் மாதிரி இருக்கு என்று சொல்கிறார். வீட்டின் ஓனர் வந்து உங்க மனைவி மாதிரியே உங்க அம்மா முகமும் வந்து மங்களகரமாக இருக்கு, அப்படியே நல்ல நேரத்தோட வந்து சைன் பண்ணி சாவியை வந்து உங்ககிட்ட கொடுக்கணும் என்று சொல்கிறார்கள். உடனே வந்து எல்லாரும் வந்து சம்மதம் சொல்ல பத்திரத்துல வந்து கையெழுத்து போட்டு விட்டு பணத்தையும் ஓனரிடம் வந்து கொடுத்து விட்டு வீட்டு சாவியை வந்து வாங்குகிறார்கள். மனோஜ் வந்து இதனை வந்து பார்த்த விஜயா வந்து ஆனந்த கண்ணீர் விட்டு மனோஜ் ரோஹிணியை வந்து கட்டிப்பிடித்து அணைத்து மனோஜ் விஜயாவை வந்து சமாதானப்படுத்துகிறார். வீட்டு ஓனர் பணத்தை வாங்கி கொண்டு ஆறு மாசத்துல பணத்தை கட்டிட்டா இது முழுசா உங்க வீடு என்று சொல்லிட்டு நாளைக்கு எங்களுக்கு வந்து பிளைட் இருக்கு, நாங்க போகணும் என்று சொல்லி அவசர அவசரமாக செல்கிறார்கள். கார்ல வந்து வேகமாக போகும்போது முத்து மீனா வருகிறார்கள். கார்ல வந்து மோதிக்கொள்ளும் அளவுக்கு வரவே முத்து கார்ல இருந்து இறங்கி வந்து சண்டை போடுகிறார். சத்தம் கேட்டு அனைவரும் வந்து வெளியே வந்து விடுகிறார்கள். பின்னர் ஏன் ஓனருடன் வந்து சண்டை போடுகிறாய் என்று மனோஜ் வந்து முத்துவை பார்த்து கேட்கிறார். ஓனரா வாடகை கார்ல போறாரு என்று சந்தேகத்துடன் வந்து பார்க்கிறார். இப்பவே வந்து போய் கேட்கிறான், மனோஜை வந்து ஏமாற்ற போறாங்க என்று சொல்கிறார். அண்ணாமலை அவரை வந்து சமாதானம் செய்து வீட்டுக்குள்ள வந்து அனுப்பி விடுகிறார். ஒரு பக்கம் மீனா மனோஜ் சுருதி வீட்டின் பின் உள் கடற்கரையில வந்து விளையாடுகிறார்கள். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.